நம்மளை ஆண்டவங்க தமிழுக்காக நாங்கெல்லாம் எல்லாம் செஞ்சிருக்கோம்னு சொன்னவங்க ஏன் இதை வந்து மீட்டெடுக்கல அப்படிங்கிற ரெண்டு கேள்வியும் நீங்கள் வச்சீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இந்த மண்ணுக்கானவர் யாரு, இந்த மக்களுக்கானவர் யாரு, இந்த மொழிக்கானவர் யாரு, நமக்கானவர் யாருன்னு தெரியும். அப்போ வந்து உறுதியாக வந்து நாம் தமிழர் கட்சி வெல்லும், அண்ணன் சீமான் வெல்வார். உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாநில உரிமைகளை காக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் அவர்களும் அவர்கள் அன்பு புதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ரொம்ப பேசி இன்னைக்கு இருக்கிறதுலையே நாங்கள் தான் வந்து இந்த மாநிலத்து உரிமையை வந்து நாங்கள் மீட்டு எடுத்தோம், பாருங்க பாருங்க இத்தனை ஆண்டுகளில் வந்து மாநிலத்துக்காக நாங்கள்லாம் எதெல்லாம் செஞ்சுருக்கிறோம், மாநில உரிமையை வந்து மீட்டெடுக்கணும்னா ஆதரிக்க வேண்டியது எங்கள் கட்சி தான், நாங்கள் அதனால தான் வந்து India கூட்டணியை வந்து காங்கிரஸ் தலைமையிலான ஒரு கூட்டணியை நாங்கள் வந்து உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லி வந்து வெளியில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மை நிலை என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மண்ணின் உரிமை பறிப்போனது எல்லா சமயமுமே காங்கிரஸ் தான். அந்த சமயங்களில் நம்ம ஒன்று சிந்திக்கணும், காங்கிரஸ் பிஜேபிங்கிறது கட்சியில் உள்ள அந்த பேர் தான் வேற வேற, ஆனால் அதில் உள்ள ஆட்கள் வேற வேறையாக இருந்தாலும் கூட அதோட சித்தாந்தங்கள் அதோட கோட்பாடுகள் ரெண்டுக்குமே ஒன்று தான். அதனால தான் இந்த மண் உரிமைங்கிற இடத்துலையும் சரி, இந்த மாநில உரிமைங்கிற இடத்துலையும் சரி, ரெண்டுக்குமே சலைச்சதாக இல்லாமல் ரொம்ப இங்கிருந்து எல்லா உரிமைகளும் பறிச்சுக்கிட்டு போனப்போ இருந்தது முழுவதுமே காங்கிரஸ் தான் இருந்திருக்கு. அதை வந்து திருப்பி கொடுக்காம இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா பிஜேபி இன்னைக்கு அதில் வந்து நின்றுட்டு இருக்குது. அந்த காங்கிரஸோட தான் நாங்கள் வந்து கூட்டணி சேர்ந்து எப்படியா இருந்தாலும் நாங்கள் வந்து தமிழ்நாட்டை வந்து காப்பாற்றிடுவோம், தமிழ்நாட்டோட உரிமைகளை வந்து நாங்கள் வந்து மீட்டெடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன் இதை வந்து நம்ம இப்போ சொல்ல வேண்டியதாக இருக்குன்னா, பல லூசு பயல்கள் வந்து சொல்லிட்டு அலையிறானுங்க. அண்ணன் சீமான் அவர்கள் இங்கே சென்னையில், தூத்துக்குடியில், தென் மாவட்டங்கள்லாம் மழை வெள்ளம் பாதிக்கப்பட்ட போது மக்களை சந்திக்க போனப்போ அதனால வந்து என்னால் வந்து உடனடியாக அந்த சமயங்களில் அந்த தேர்தல் சின்னத்துக்காக வந்து பதிவு பண்ண முடியல அப்படின்னு வந்து அண்ணன் சொன்னதை இந்த பயலுக்கு என்ன செய்கிறானுங்க, எப்படி நீங்கள் வந்து இப்படிலாம் சொல்லலாம், சீமான் வந்து ரொம்ப அஜாக்கிரதையாக இருந்துட்டாரு அப்படின்றப்ப காட்டுறான். அப்படி கிடையாது. மண்ணின் மீதும் மக்கள் மீதும் அக்கறை உள்ளவன் ஒவ்வொருத்தனும் இதுதான் செய்வான். அதை வந்து யாருமே செய்யலைங்கிறதுனால எப்படி சீமான் செஞ்சாரு அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கக்கூடாது. சின்னத்தை கேட்டு அப்ளை பண்ணுறதுன்னு ஒரு காலக்கெடு இருக்குது. அந்த காலக்கெடு இன்னை வரைக்குமே முடியல. அப்படி இருக்கிற சமயங்களில் அநீதியை வந்து சின்னத்தை எடுத்து கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு மேற்கொண்டு பாருங்க, மக்களின் தலைவன், மக்களுக்காக உழைக்கிறவன் அண்ணன் சீமாங்கிறதுக்கு வேற எடுத்துக்காட்டே வேண்டாம். இன்னைக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 8 நாட்களா 14 வழக்கறிஞர்களும் 3 மாணவர்களும் 7 tamil ஆர்வலர்கள்ங்கிறாங்க, உண்மையான தமிழர்களும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. ஏன் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியை tamil இல்லை அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. இந்த 18 ஆண்டுகளா இந்த கட்சி தான் வந்து காங்கிரஸோட கூட்டணி வச்சு மத்தியில் இருந்தது. என்ன கட்சி? இதே திமுக கட்சி. அவங்க கூட்டணிகள் தான் இருந்தாங்க. அன்னைக்கு மேற்கொண்டு கூட இது வரைக்கும் கொண்டாடல. அதுக்கப்புறம் இருந்த கட்சிகளும் கொண்டாடல. அதே சமயங்கள்ல இன்னைக்கு என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து மாநிலத்தோட உரிமைகளை நாங்கள் வந்து மீட்டெடுக்க போறோம் அப்படின்னு வந்து அவங்க சொல்லி பேசுறாங்களே தவிர, ஆனா உண்மையா அது நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லைங்கிறது தான் உண்மை. இப்போ நீங்க பாருங்க, தொடர்ந்து 8 நாட்களாக வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. மொத்தம் 24 பேர் வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மத்திய அரசும் போய் நேரடியாக யாரையாவது ஒரு ஆட்களை அனுப்பி அது போய் என்ன ஏதுன்னு கேட்டு பேசலை. அதே போலதான் மாநில அரசும் இன்னை வரைக்குமே போய் என்னன்னு பேசலை. அதுதான் வந்து இருக்கு. அப்போ யார் வந்து அந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் தான் அந்த இடத்துக்கு போயிருக்கிறாரு. ஏன் போயிருக்கிறாருன்னா அவருக்கு மட்டும்தான் tamil மீதும் தமிழர்கள் மீதும் tamil மொழியின் மீதும் tamil மண் மீதும் உள்ள அந்த அக்கறை, அந்த நேசம் அவருக்கு தான் இருக்கு. எல்லாரும் தேர்தல் நேரத்தில் தேர்தலுக்கான வேலை இதுதான் பார்க்குறாங்க. நான் தேர்தலில் ஜெயிச்சு வந்தாலும் இதுதான் என்னோட வேலை அப்படின்னு காட்டாம காட்டுறவர் தான் அண்ணன் சீமான். அதனால தான் இன்னைக்கு போய் ஆதரவு தெரிவிச்சு இன்னைக்கு அந்த இடத்துல இன்னும் பேசுறாரு. வேற கட்சிகள் ஆதரவு தெரிவிக்கலைன்னா ஆதரவு தெரிவிக்குது. ஆனா அதெல்லாம் அதிகாரத்தில் நின்ன கட்சிகள், அதிகாரத்தில் இருந்த கட்சிகள் ஆதரவு தெரிவிக்குது. அவங்க ஆதரவு தெரிவிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க இதை செய்திருக்கணும். இந்த போராட்டம் பண்ணக்கூடிய இந்த நிலை வராம அவங்க தான் தடுத்திருக்கணும். அதை தடுக்காதனால தான் இன்னைக்கு வந்து அண்ணன் போய் அந்த இடத்துல நிற்க வேண்டியதா இருக்குது. எத்தனை நாள் தான் வீதியிலே நின்று நம்ம உரிமைக்காக நம்ம வந்து கத்த முடியும்? அதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. நம்ம வந்து நம்மளோட உரிமைகளை கத்தி பெறாம நம்மளே வந்து அந்த உரிமைகளை வந்து கேட்டு பெறக்கூடிய நிலைமையில, அந்த உரிமைகளை எடுத்து கொடுக்க வேண்டிய நிலைமையில நம்ம வரணுங்கிறதுக்காக தான் 40 தொகுதியிலையும் அண்ணன் சீமான் அவர்கள் தனித்து வந்து போட்டிடுறாங்க. தனித்து வந்து 40 தொகுதியிலையும் 20 பெண்கள் 20 ஆண்கள்னு அதுலேயும் வந்து சமன்பாடோட வேட்பாளர்கள் நிப்பாட்டி இருக்கிறாங்க. இவங்களை இந்த சமயத்தில் வந்து நம்ம ஆதரிச்சு வெற்றி பெற வைக்கணும். ஏன் அது வந்து ஆதரிச்சு வெற்றி பெற வைக்கணும்னா, ஏற்கனவே வந்து திமுக கூட்டணியில இருந்திருந்திருக்கு, அண்ணா திமுக கூட்டணியில இருந்திருந்திருக்கு. இது யாருமே அதை செய்யலை. காங்கிரஸ் இந்த மண்ணில் இருந்த சமயங்கள்ல தான் முழுமையா நம்மளோட உரிமைகள் நிறைய போயிட்டு இருந்திருந்திருக்கு. இதுக்கு வரலாறா பார்த்தீங்கன்னா 2009 பார்க்கலாம். அதுக்கு tamil மேலேயும் அக்கறை இருக்காது, தமிழர் மேலேயும் அக்கறை இருக்காது, tamil மொழி மேலேயும் அக்கறை இருக்காது. அதுக்கு எடுத்துக்காட்டுகள் எவ்வளோ இருக்கு. இதையெல்லாம் உணர்ந்ததுனால தான் naamtamilar கட்சி தனிச்சு வந்து நிற்கிது. அண்ணன் சீமான் வந்து தனிச்சு வந்து நிற்கிறாங்க. வேட்பாளர்கள் போட்டிருக்கிறாங்க. நம்ம வேட்பாளர்களை நம்ம தான் ஆதரிக்கணும். இந்த எண்ணங்கள் வந்து அனைத்து மக்களுக்கும் வரணும். கட்சி சார்பற்று அனைவருமே வந்து சிந்திச்சு பாருங்க. இந்த மண்ணுக்கானவன் யார் நிற்கிறாங்க, இந்த மண்ணுக்கான கட்சி எது, மக்களுக்கான கட்சி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா naamtamilar கட்சியாக தான் இருக்கும். சின்னம் எந்த சின்னம் கொடுத்தாலும் அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் நம்மளோட எண்ணத்தை நீங்கள் வந்து பார்க்கணும். எண்ணத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன செய்வீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா naamtamilar கட்சி தான் ஆதரிப்பீங்க, அண்ணன் சீமானை தான் ஆதரிப்பீங்க. இன்னைக்கு எவ்வளோ வாடகை வாயர்கள் இருக்கிறாங்கல்ல, யாராவது ஒரு நாள் இத்தனை நாள்ல 8 நாள் தொடர்ந்து அவங்க நிற்கிறாங்கல்ல, அந்த போராட்டத்தை யாராவது ஒருத்தவங்க பேசியிருப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசலை. யூடியூப் சேனல்லையும் சரி, வேற சேனல்களையும் சரி. ஏன் பேசலைன்னா அவங்களுக்கு நோக்கம் இது கிடையாது. அவங்க ஏதாவது மக்களை வந்து பேசி இவங்களை வந்து செய்தியாக்கி அதை தூக்கி கொண்டு போய் போட்டு அதில் வந்து ஏதாவது வியூவர்ஸ் வந்து ஏர்னிங் சம்பாரிச்சு நம்ம வந்து பொழப்பு நடத்தினா போதும் அப்படின்ற நிலையில தான் இருக்கிறாங்க. ஆனால் சீமானின் பிள்ளைகள் நாங்கள் தான் இந்த வேலையை செய்துட்டு இருக்கிறோம்.
இதை உணர்ந்துக்கிட்டு naamtamilarkatchi தான் இந்த மண்ணுக்கு தேவைங்கிறத புரிஞ்சுக்கணும். அண்ணன் சீமானை இந்த மண்ணில் உள்ள அத்தனை மக்களும் ஆதரிக்கணும். வாடகை வாயர்கள் எவ்வளோ பேசிகிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் காதில் வாங்கிக்காம அண்ணன் சின்னத்தை பார்க்குறோட அண்ணனோட எண்ணத்தை பார்த்து naamtamilarkatchi ஆதரிக்கணும். ஏன்னா இந்த மண்ணுக்கான கட்சி naamtamilarkatchi தான். நீங்கள் சிந்திச்சு பாருங்க, தொடர்ந்து போராட்டம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த போராட்டங்கள் வந்து இன்னிலிருந்து தான் நடக்குதா அப்படின்னு பார்த்தா இல்லை. இந்த வருஷம் தான் நடக்குதா? இல்லை. அப்போ எப்பயில நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 1956லேருந்தே நடக்குதுங்கிறாங்க. இன்னொரு பதிவில் என்ன சொல்றாங்க, 1950லேயே ராஜஸ்தான், gujarat, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் இந்த மாநிலங்கள்லாம் அந்த மாநிலத்தோட தாய்மொழி தான் இருக்கு அப்படின்றாங்க. ஆனால் இங்கே என்ன சொல்றாங்க, தமிழுக்காக தான் நாங்கள் வந்து கட்சி வச்சிருந்தோம், தமிழை வந்து நாங்கள் தான் வளர்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க திராவிட கட்சிகள் தாங்க இங்கே ஆளுது. ஆனால் இந்த இடத்துல tamil மொழி வாழுதான்னு பார்த்தா இல்லை. அப்போ tamil மொழி வாழணும்னா என்ன செய்யணும், தமிழன் தான் ஆளணும். அது வந்து நாடாளுமன்றமாக இருந்தாலும் சரி, சட்டமன்றமாக இருந்தாலும் சரி, அந்த தமிழன் எப்படியாப்பட்ட தமிழனா இருக்கணும்னா எந்த காரணத்தை கொண்டும் சமரசமே செய்யாத அந்த ஒரு தூய்மையான தமிழனா இருக்கணும். எதுக்கும் சமரசம் செய்யக்கூடாது. இப்போ எங்கள்கிட்ட பணம் இல்லை naamtamilarkatchiயில், நாங்கள் யார்கிட்டையும் போய் சமரசம் பண்ணிட்டு போய் எங்களுக்கு ஒரு 2 சீட்டு கொடுங்க, 3 சீட்டு கொடுங்க அப்படின்னு போய் நாங்கள் வந்து நிற்கலை. நாங்கள் மக்களை நம்பி நிற்கிறோம், இந்த மண்ணுக்காக நிற்கிறோம். அப்போ நீங்கள் யாரை பார்க்கணும் அப்படின்னா எங்களோட எண்ணத்தை பார்க்கணும். இன்னைக்கு அந்த மக்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அந்த மக்கள் அவங்களுக்காக மட்டும்தான் போராடுறாங்களா? உங்களுக்கும் எனக்கும் இல்லையா? நமக்கும் இல்லையா? இந்த எண்ணங்கள் வந்து யாருக்கு வரணும்னா ஒட்டுமொத்த மக்களுக்குமே வரணும். வழக்காடுற இடத்துல வழக்காடும் மொழியா tamil இருந்தால் தானே நல்லது. அப்போதான் என்னத்துக்காக நம்ம வந்து வழக்கு போட்டிருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். என்ன அவங்க வந்து வாதம் வைக்கிறாங்கிறது ரெண்டு பேருக்குமே தெரியும். அப்போ இது ரெண்டு பேருக்குமே தெரியணுங்கிறத தமிழும் ஆங்கிலமும் கொண்டு வா உயர்நீதிமன்றத்தில் அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்களே தவிர tamil மட்டும் கொண்டு வான்னு சொல்லலை. இதை எது தடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே யார் வந்து இதை வந்து பேசி இதை முழு மூச்சா நின்று எடுக்கணுமோ அவங்களோட குரல் வந்து அந்த இடத்துல இல்லை. அதான் இங்கே பிரச்சனை. இவங்க சொல்றாங்க நீட்டுக்கு தான் வந்து இங்கே பிரச்சனை இருக்குன்னு. நீட்டுக்கு முன்னாடியே வந்து வழக்காடு மொழியா உயர்நீதிமன்றத்தில் tamil இல்லைங்கிறது இங்கே வந்து மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குது. இது பிரச்சனையானா இது வந்து நம்மளோட உரிமை. இந்த உரிமையை மீட்காம வேற எந்த உரிமையை வந்து மாநில உரிமைகளை வந்து மீட்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம இவங்க முன்னாடி வைக்கிற ஒரு கேள்வியா இருக்கு. அப்ப இதெல்லாம் நம்ம புரிஞ்சுட்டு என்ன செய்யணும்னா, இந்த மண் நமக்கான மண்ணா, இது ஒரு சிறந்த அறிவார்ந்த மக்கள் வாழக்கூடிய ஒரு மண்ணா, தன் உரிமை பெற்று வாழணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா உயர்நீதிமன்றத்துல tamil மொழி வழக்காடு மொழியா வரணும் அப்படிங்கிற இந்த செய்தியை பல இடங்களை கொண்டு போகணும். அதில் பேசுற ஒரு அண்ணன் சொல்றாரு, உயர்நீதிமன்றத்துல tamil வழக்காடு மொழியா இல்லை அப்படிங்கிறதே பல மக்களுக்கு தெரியல. tamilnadu இன்னைக்கு அந்த லட்சணத்துல இருக்குன்னா நீங்க என்னத்தை போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்கீங்க? மாநாட மயிலாட போய் சேர்ந்துருது. இங்க வந்து கேலோ India அப்படின்னு சொல்லி விளையாட்டு போட்டி கொண்டு போய் சேர்ந்துருது. கேலோ அப்படின்னா என்னமோ வந்து விளையாட்டு அப்படின்னா இந்தியில அர்த்தமா, அப்படின்னா கேலோ விளையாட்டு, அதாவது சால்ட்டு உப்பு அப்படிங்கிற மாதிரியும் நடு சென்றுங்கிற மாதிரியும் நீங்க வந்து கேலோ இந்தியானா விளையாட்டு போட்டிக்கு அந்த பேரை வச்சுடுறீங்க.
அப்ப நீங்க வந்து முழுமையா சமரசம் ஆகுறீங்க. வெளியில என்ன காட்டுறீங்க? நாங்க வந்து சமரசம் இல்லை, நாங்க வந்து சண்டை பிடிக்க போறோம்னு காட்டுறீங்க. இதை பார்க்குற மக்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்? சமரசம் இல்லாம சண்டை போடுறதுக்கு, இந்த மக்கள் உரிமைக்காக வென்றெடுக்கிறதுக்காக நிற்கிற ஒரே கட்சி naamtamilar கட்சி, அண்ணன் சீமான் தான். சீமானின் கரத்தை வலுப்படுத்தினா மட்டும்தான் முடியும். ஏன்னா எல்லாரும் இன்னைக்கு வந்து தேர்தல் கணக்கு போட்டு தேர்தல் அரசியலை போய் பார்த்துக்கிட்டு இவங்களோட அவங்க கூட்டணி, அவங்களோட இவங்க கூட்டணி பார்த்துட்டு இருக்கும்போது இந்த மக்களுக்காக, இந்த மண்ணுக்காக, இந்த மொழிக்காக உழைக்கிறது யாருன்னு பார்த்து அவங்களோட போய் இன்னைக்கு வந்து தன் வேர்வையை வந்து சிந்தி அவங்களுக்காக வந்து பேசி நமக்கும் தான் இந்த உரிமை அப்படிங்கிறத எடுத்து அந்த மக்களுக்கு வந்து சொல்ற அந்த இடத்துல நின்னது யாருன்னா அண்ணன் சீமான் மட்டும்தான். அதனால இதை புரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து வந்து மக்கள் வந்து ஆதரிக்கணும். இப்போ இது போல பேசுற சேனல்களையும் நீங்க கொஞ்சம் ஆதரிங்க. ஏன்னா இதுல வந்து வியூஸ் வந்தாதான் பார்க்குற அனைவருக்கும் இது வந்து இது போலலாம் செய்தி போட்டால் பார்ப்பாங்கன்னு தெரியும். இல்லாட்டி புரணி பேசிட்டு அலைவாங்க, இவனை அவன் பண்றான், அவனை இவன் பண்றான்னு பேசிட்டு பார்த்தோம்னா அது வந்து நல்லது கிடையாது. என்ன நல்லது கிடையாதுன்னா, இப்போ நமக்கு இந்த தொழில் இல்லைன்னா நம்மளோட பத்திரிகை தொழில் நிரந்தரமா இருக்குது. ரெண்டு பேட்டி எடுப்போம், பத்திரிகை நடத்துவோம், போயிடுவோம். ஆனா வேற யாராவது அவங்க பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும், இது போல நல்ல செய்தியெல்லாம் போட்டால் யாரும் பார்க்க மாட்டாங்க போலப்பா அப்படின்ற ஒரு எண்ணம் தோணும். அதெல்லாம் இருக்கக்கூடாது. இதையும் நீங்கள் ஆதரிங்க, கொண்டு போய் சேருங்க. இது நாடு tamilnadu, வழக்கு போடுறவன் தமிழில் தான் போட போகிறான், வழக்கு ஆடியும் தமிழால் தான் இருக்க போறாரு. அப்போ தமிழால் தான் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு சூழலில் tamil மொழியை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியை வச்சா என்ன தப்பு? இது ஒரு கேள்வியை வச்சுக்கோங்க. இத்தனை ஆண்டுகள் நம்மளை ஆண்டவங்க தமிழுக்காக நாங்கள்லாம் எல்லாம் செஞ்சுருக்கோம்னு சொன்னவங்க ஏன் இதை வந்து மீட்டெடுக்கலை அப்படிங்கிற ரெண்டு கேள்வியும் நீங்கள் வச்சீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். இந்த மண்ணுக்கானவர் யாரு, இந்த மக்களுக்கானவர் யாரு, இந்த மொழிக்கானவர் யாரு, நமக்கானவர் யாருன்னு தெரியும். அப்போ வந்து உறுதியாக வந்து naamtamilar கட்சி வெல்லும், அண்ணன் சீமான் வெல்வார். நன்றி, வணக்கம்.